வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
அதுக்கு முதல் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லி ஆகணும்.
ம்
உண்மையிலேயே நாலஞ்சு நாலு நாள் சமையல் காணொளி போட இல்லை. நான் தனியாக தான் காணொலியில் வந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கூட அஞ்சு நாள். ம்
அது என்ன விஷயம் என்று சொன்னால் சொல்லுங்கள் நீங்கள்.
என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வைத்தியசாலையில் நின்றுட்டு நாங்கள் கிட்டத்தட்ட நாலு நாள் பதினாறாம் தேதி அட்மிட் ஆகி நேற்று பின்னர் தான் நாங்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தது.
மகளுக்கு ஒரு
திடீரென ஆளுக்கு வந்து உடல்நிலை சுயநலம் காரணமாக போனாங்க. அப்போ அட்மிட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட நாலு நாள் ஃபுல்லாகவே நின்றது.
நாலு நாள் உண்மையிலேயே இதில் ரெண்டு மூணு ஏதாச்சும் நான் உண்மையாக சொல்லணும்னு யோசிக்கிறேன்.
ம்
இப்போ வந்திருக்கிற காலநிலை வந்து சரியான ஒரு குளிர் குளிர் அதோட காற்று.
குளிரோட சேர்ந்த மாதிரியான கால காலநிலை.
சின்ன பிள்ளைகள் வச்சிருக்கிற நீங்கள் வந்து உண்மையிலேயே கவனமாக இருந்து கொள்ளுங்க.
ம்
அதை விட சீமெந்து நிலம் வந்து இப்போ படுக்கிறதெல்லாம் இரவில் வந்து சீமெந்து நிலத்தில் படுத்தாலும் அதுக்கு மேலே ஏதாவது சாக்குகள், கார்ட்போர்ட் மட்டை அப்படியான மட்டையில போட்டு பாய போட்டு படுங்க.
ம் சரியான முறை. ம்
ஏனென்றால் அந்த குளிர் ஏறி ஏறுறது வந்து சரியான ஒரு பிரச்சனை.
குளிரால் வந்து காய்ச்சல்கள் எல்லாம் வந்து ம் கூடவே இருக்குது.
சளி இப்போ எனக்கு கூட நாலஞ்சு நாளாக இது தட்டிமான இது.
அதுதான் வீசிங் மாதிரி ஆளுக்கு வந்து
ஓ காற்று வந்து சரியான காற்றும் சரியான குளிரும் தாங்க இல்லாத அளவுக்கு குளிராக இருக்குது இப்போ சூழ்நிலை.
வெயில் வந்து இப்போ ஒரு இடைக்கிட எரிச்சாலும் கூட அந்த இப்போ குளிருக்கு வந்து அந்த வெயில் வந்து துண்டரை காணாது, அப்படித்தான் இருக்குது.
ம்
சரியான குளிரான காலநிலையாக தான் இருக்குது. எல்லாருமே பாதுகாப்பாக தான் இருக்க வேணும்.
உண்மையிலேயே தான்.
இந்த குளிர் அதுகள் அதுகள் கூடித்தான் அப்படி ஒரு காய்ச்சல் நிலைமையில் அப்படி வந்தது தான் காரணம்.
ஓ அதோட இந்த இந்த பிரச்சனையால் வந்து எங்களை ரெண்டு மூணு ரெண்டு உதவி காணொளி இருக்குது. அந்த ரெண்டு காணொலியும் கூட கொஞ்சம் பிந்தி போயிட்டு தானே.
இப்படி போயிட்டு அந்த அதோட வந்து நாங்கள் உதவி செய்கிற காணொலியை வந்து அப்படியே நிப்பாட்டுவோம், துண்டரை வந்து நிப்பாட்டுவோம்.
ம் ஓ அந்த ரெண்டு காணொலியோடையும் சரி, ஆனால் அந்த ரெண்டு காணொலியும் கொஞ்சம் பிந்தி போயிட்டுது.
ம் ஓ
அதுக்கு வந்து உதவி செய்த உறவுகள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் உண்மையாக பிந்தினதுக்கு.
கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையிலேயே அந்த நேரத்தில் கொண்டே சேர்க்கிற உதவி தான் கட்டாயம் அவைகளுக்கு பிரியோசனப்படும்.
ம் அதான்
ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கும் HOSPITAL அலுவலால் ஒன்றும் செய்யலாது, தவிர்க்க முடியாத காரணம் மட்டும் தான் சொல்லணும்.
பிரியோசனப்படும். செய்யலாம் போயிட்டு தவிர்க்க முடியாதனால தான். இல்லாட்டிக்கே நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அதை உரிய நேரத்துக்கு செய்திடுவோம். ஆனால் அதனால வந்து கூடுதலாக சமையல் காணொலியே கிட்டத்தட்ட அஞ்சு நாளுக்கு கிட்டவே போட இல்லை நாங்கள்.
ம் ஓ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் மொத்தம் எங்கிட்ட போயெல்லாம் அம்மாவோட தனியாக தான் காணொலி போட்டுனான். அதுக்கு காரணம் இதுதான்.
ம் ம்
ஆனால் நான் வீடியோவில் சொல்லிக்கொள்ள இல்லை, ஏனென்றால் சுஜி வந்த பிறகு தான் அதை சொல்லணுமென்று இருந்தேன் நான்.
அதாவது இப்போ எல்லாம் ஓகே.
ம் இப்போ பிரச்சனை இல்லை, எல்லாம் ஓகே ஆகிட்டுது.
இப்போ க கடவுள் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஓகே ஆகிட்டுது.
ஓ
எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ள வேணும்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
தொடர்ந்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா, இரவு சாப்பாடு தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். கூடுதலாக இந்த ஒரு நாலஞ்சு நாளும் பெரிய அளவில் சமையல் எல்லாம் பெரிய அளவில் இல்லை, நார்மலாகவே இருக்கிற சமையல் சாப்பாடுகளோடையவே போயிட்டுது.
ஓ
இன்றைக்கு நல்ல ஒரு நெத்தலி புட்டு தான் நான் இப்போ மட்டும் பார்த்தேன். நெத்தலி கருவாடு இருக்குது, அதோட வந்து கொஞ்சம் மிளகறியும் சேர்த்து வந்து புட்டு வந்து அவிக்க போகிறோம்.
ம்
நெத்தலி கருவாடு நல்ல சத்து உண்மையிலேயுமே. கருவாடு மழை காலங்கள் அதுகளில் வந்து மீன் அதுகளை விட கருவாடு இன்னுமே நல்லா இருக்கும். கருவாடு பொரியலும் அதுவும் வெள்ளமாக புட்டு பண்ணாலே தனியாக சாப்பிட்டு கொள்ளலாம்.
<laughs>
இந்த மிளகறியெல்லாம் சேர்த்து அதோட வந்து நெத்தலி கருவாடு நிறையவே நாங்கள் பொரிச்சு போட்டு நல்ல ஒரு நெத்தலி புட்டு தான் செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
ம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புட்டுக்கு போடுற மிரக்கறியை முதல் வந்து துப்புரவாக்கி கழுவி எல்லாம் வெட்டி எடுப்பேன். அதோட வந்து கருவாடெல்லாம் அம்மாவே வந்து எல்லாம் துப்புரவாக்கி தாராண்டா. இப்போ பின்ன நான் வந்து இது எல்லாத்தையும் வடிவாக துப்புரவாக்கி எடுப்பேன். ஆனால் சரியான மாதிரி விலை கூட மிரக்கறி நிறைய நாள் ஆயிட்டுது. கொஞ்சம் கூடுதலான நாள் சந்தை பக்கம் இந்த மிரக்கறி இந்த விலையிலெல்லாம் விசாரித்து லீக்ஸ் கேரட் வந்து இங்கே வந்து நாங்கள் வாங்கின இடத்துல வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
ம்
ஒவ்வொரு இடத்த ஒரு மாதிரி இருக்கும். இப்போ உள்கடையில் வாங்கிக்க வந்து சந்தையிலேருந்து வெளியில் வரைக்க வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலான விலையாக தான் இருக்கும். கத்தரிக்காய் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட எண்ணூறுரூவா கத்தரிக்காய்.
கடவுளே.
போஞ்சி இந்த போஞ்சி இங்கே வந்து ஆயிரத்தி நூறுரூவாண்டு இப்போ இந்த ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு தந்தது போஞ்சி உண்மையிலுமே. இப்போ வந்து நான் நினைக்கிறேன் இனி ஒரு பங்குனி மாதம் சித்திரை மாதம் அளவில் தான் மரக்கறிகள் வந்து மலியும் நினைக்கிறேன்.
இனி தை மாதம் தான் இனி நாங்களெல்லாம் பயிர் வைப்போம்.
வெப்பினம் நாங்கள் அதுக்கப்புறம் தான் வைப்போம்.
எங்கட காணியை மரங்காணியாக தானே கிடக்குது
ம் நாங்களே ஒன்றும் வைக்கல. இனி தைக்கு பிறகு தான் நாங்கள் தை மாதம் வச்சா தான் எங்களுக்கு பங்குனி அளவில் இந்த மரக்கறிகள் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாயும் அதே விலையில தான் இருக்கும், எண்ணூறுரூவா பச்சை மிளகாய். பச்சை மிளகாயெல்லாம் கூடுதலாக அப்படியே தொஞ்சு போயிடும் அப்படியே.
எல்லாமே விலை தான்.
இப்போ நார்மலாக இப்போ மரங்களில் பாருங்க, இலையில பாருங்க.
ம் மழைக்கு
நான் இப்போ அந்த ஆவி பிடிப்போம், இந்த வேது பிடிப்போம்ண்டு அந்த நொச்சி மரத்து இலையில வந்து எல்லாமே பழத்தை கொட்டி போட்டுது. எல்லா இலையிலும் மழைக்கு வந்து எல்லாம் கொட்டி போய் தான் இருக்குது.
இந்த மழைக்கு
இந்த முருங்கை இலையில எல்லாமே ஃபுல்லாகவே எல்லாம் அந்த மழைக்கு மழை கூடி இந்த தொஞ்சு போன மாதிரி இலையிலெல்லாம் கொட்டுப்பட்டு தான் இருக்கு. மிளகறி எல்லாம் துப்புரவாக்கி எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
கரட், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கோவா,
எல்லாத்துலேயும் கிணக்க போடல. கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கத்திரிக்காண்டபடியாக ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் எடுத்துருக்குறோம்.
மற்றது போஞ்சி, லீக்ஸ்.
இப்படியே நாங்கள் கழுவி கழுவி வெட்டி எடுப்போம். கீழே வந்து இந்த கருப்பு தரப்பால் போட்டு தான் இருக்கிறோம் நாங்கள், என்ன புளி ரெண்டபடியாக.
சீமந்த நிலம் தானே, சுற்றியெல்லாம் தண்ணி பாஞ்சி ஊறினோன்னு செட்டியாக குளிருது.
ம் அந்த தண்ணி பாஞ்சு அந்த மழை நல்லா பெய்யக்க வந்து எங்களுக்கு அந்தளவு இது தெரியல.
இப்போ நிலமெல்லாம் ஊறிட்டு கீழே எல்லாம்.
ம் கத்திரிக்காய் பார்த்து வெட்ட வேணும், அதில் பூச்சி இருக்குது நினைக்கிறேன். கத்திரிக்காய் விலை கூடினோன்னே நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எல்லாம் பிடுங்கி தந்துட்டு நம்மளோட கொஞ்சம் சின்ன இருக்கும்.
ம் அவ்வளோ சின்னதாக கிடக்குறேன்.
ஆனால் கருவாட்டோட இப்படியே போட்டு வைக்க நல்ல சூப்பராக இருக்கும். இதில் வெட்டி எடுப்போம். முதல் லீக்ஸ் எல்லாத்தையும் அதை அப்படியே நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்க வந்து நல்லா வதங்கியிருந்தானே மெல்லிசா அப்படியே நீட்டு நீட்டாக வெட்டி விட்டாச்சு.
ம்
ஆனால் உண்மையிலுமே நாங்கள் அடுத்த நாள் வந்து அந்த இந்திய நண்பர்களுக்கு வந்து அடுத்த நாள் வந்து எங்களுக்கு வந்து அவையல் சமைச்சு தாரேன்னு சொல்லியிருந்த வேலை என்ன. ஆனால் அது வந்து செய்யலாம் போயிட்டு உண்மையிலுமே அது ஒரு சரியான கவலையாகவே இருந்தது எனக்கு.
ஓ, அது உண்மையிலேயே ஒன்றும் செய்யலாமா போச்சு, தவிர்க்க முடியாத காரணத்தால்.
ஆனால் ஒன்றுமே செய்யலாமல் போயிட்டுது. அவையிலும் இப்போ இந்த அவைக்கு அந்த அவைக்கு ஃப்ளைட்டு என்ன இப்போ வந்து அவைக்கும் பயணமாக வேண்டி இருந்தது.
ம்.
அடுத்தடுத்த நாள் வந்து வலிக்கிச்சு நம்ம அவைகளும் வந்து இல்லாடி ம்
அதை விட என்ன சொல்லுங்க, என்ன பண்ணு, முத்தையங்காட்டில் வந்து தண்ணி வந்து பூட்டியாச்சு, குளம் வந்து பூட்டியாச்சு.
போட்டு ம்
அப்போ இனி வந்து அங்கே கீழே உள்ள மக்களுக்கு வந்து பயம் இல்லை.
பயம் இல்லையோ. மற்றது ஒரு சில பாலங்கள் கூட கொஞ்சம் வேலையில் வந்து நெருங்கி கொண்டு இருக்குது என்ன.
ம். இப்போ இந்த கண்டாவளை பாலம் இருக்குது.
ம்
கண்டாவளையில் அதாவது பரந்தன்லேருந்து முல்லைத்தீவு போய்க்குள்ள கண்டாவளைக்கு கொஞ்சம் முன்னுக்குள்ள இடையில உள்ள ஒரு பாலம் உண்டு.
ம்
நிறைய பேர் நியூஸ்களில் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்களோ?
இந்த பாலம் மேலே நடந்து கொண்டிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் இன்றைக்கு வந்து பரிச்சாத்த நடவடிக்கை நடந்தது. அந்த காணொளி வந்து நான் வன்னி வியூன்ற யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஒரு சேனல் இருக்கிறபடியாக அதில் போட்டிருக்கிறேன். அதில் போய் பாருங்கள். பரிச்சாத்த நடவடிக்கை பரிச்சாத்தமாக இன்றைக்கு வாகனம் விட்டு பார்த்த வேலை அந்த அவையன்ற வாகனத்தை இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து மக்கள் பாவனைக்காக ரெண்டு அல்லது மூன்று நாளில் வந்து மக்கள் பாவனைக்காக திறந்து விட போயினோம்.
ஆ
அதை வந்து இப்போ சில பேர் வந்து என்ன செய்யணும் என்றால் தலையங்கங்களை பார்த்துட்டு வந்து துறந்தா சென்று போயிடணும். அப்போ நீங்கள் சரியாக அதை அறிஞ்சு கொண்டு அந்த பாதையை பயன்படுத்துங்க.
போயிருவினமோ? ம் அதோட வந்து இப்போ கூடுதலாக நாங்கள் எங்களோட பஸ் பா போக்குவரத்து
இப்போ அதுதான் நாங்கள் கூட இப்போ போகிறோம்டா வட்டக்கட்சிக்குள்ளால சுற்றி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு கிட்ட சுற்றணும் அந்த ஒரு பாலத்தால் போகிற பாதைக்காக.
சுற்றி சுத் ம் இல்லாட்டிக்கு வந்து மாங்குளத்தால் போய் போகிறோம் நாங்கள்.
ம்.
இப்போ கூடுதலாக இந்த பாலம் வந்து போட்டுட்டா வந்து நாங்கள் நார்மலாக வந்து பஸ்லேயே போய் கொள்ளலாம். அதால் வந்து பஸ் வந்து போய் போக கிட்டிடம்.
ஓ.
ஏன்னா இந்த நேரங்கள் வந்து பிரச்சனையாகும். பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றி போகிக்க கிட்டத்தட்ட நாங்கள் முக்கால்வாசி தூரம் போயிடுவோம் நேராக போனால்.
ம்.
ஆனால் உண்மையிலுமே அது ஒரு நல்ல விஷயம். அந்த பாலம் வந்து செய்துட்டா எங்களுக்கு வந்து இல்லை எங்களுக்கு மட்டுமில்லை எல்லாருக்குமே வந்து இலகுவாக இருக்கும்.
உண்மையாக தான். அதைத்தான் நான் அதில் அந்த அந்த காணொலியிலையும் சொன்னேன்.
ம்
மக்கள் வந்து சரியாக பாதிக்கப்படுகிறோம் இந்த பாலம் இல்லாததால்.
அதான் அதான் உண்மையிலேயுமே தான். அந்த பாலத்துக்கு கிட்ட இருக்கிற கிராமம் எவ்வளோ பாதிக்கப்படும், அடுத்த பக்கம் இருக்கிறார்கள் எவ்வளோ சுற்றி பெறுவேன்.
உண்மையாக தான். ரெண்டாவது என்னத்துக்கு கண்டாலும் டக்குண்டு கிளிநொச்சி அங்கே இங்கேண்டு டக்குண்டு டவுனுண்டா பக்கத்தில் வரணும்.
அதுதான் அதுதான்.
அவையிலனா எவ்வளோ கஷ்டப்படுகணும் என்ன.
இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கறி எல்லாமே வெட்டி எடுத்துட்டேன். அதே சமயம் நெத்தலி கருவாடும் வந்து நல்ல வடிவாக துப்புரவாக்கி எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. சின்ன கொஞ்சம் சின்ன சின்ன கருவாடு தான், ஆனால் நல்ல ஒரு சுவையான கருவாடு பாருங்க. நெத்தலி கருவாடு வந்து துப்புரவாக்குறது வந்து சுகம், ஆனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். என்னென்னு சொல்லிச்சுன்னா அதில் வந்து பெரிய அளவில் அந்த குடல் அதுகள் ஒன்றும் இல்லை. தலையால் நாங்கள் அப்படியே பிச்சு போட்டு அவ நல்ல வடிவாக ரெண்டு தரம் கழுவி ரெண்டு மூணு தரம் கழுவி எடுத்தாலே சரி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா புட்டு நாங்கள் வளமையாகவே அவிச்சு காட்டி இருக்கிறோம் தானே, புட்டு அவிக்கிற ஒன்றும் காட்டையில்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் பிரட்டலை வந்து செய்வோம். புட்டு பிரட்டலை அடுப்பு மூட்டுவோம் முதல்.
புட்டு கேட்ட ஆளுக்கு அடி விழுந்து அவன்ட்டு கேள்விப்பட்டனாலும் எங்களுக்கு இல்லை தானே.
ஐயோ கடவுளே, அப்பா என்ன சொல்லணும், அப்பா சிரிச்சு
ம். மாமா தான் நல்லா சொல்லுவார்.
இல்லை என்னென்ன மாதிரியோ தெரியல, அது என்ன பிரச்சனையால்.
ம்.
இப்போ வந்து அடுப்பு வந்து நல்லாவே எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜுக்கான் புட்டு பிரட்டல் செய்ய போகிறோம். இப்போ அதனால் வந்து இதுக்கே வந்து மிளகறி எல்லாத்தையும் அப்படியே பிரட்டி எடுக்க போகிறோம். முதல்ல என்ன செய்ய போகிறோம் வேண்டாம், நெத்தலி கருவாடை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். மற்ற மிளகறி எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெய்க்கு வந்து அப்படியே சாடையாக நாங்கள் அப்படியே வதக்கி எடுப்போம். சட்டி சூடாகட்டுக்கு. இப்போ வந்து எண்ணெய் சூடாகிட்டுது. கருவாட்டை நாங்கள் போட்டுக்கொள்வோம். முதல் தரம் போட்ட கருவாடு வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் அப்படியே எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். கருவாடெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து மிளகறி எல்லாத்தையும் வதக்கி எடுப்போம். முதல் வந்து வெங்காயம், அதோட வந்து பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், போஞ்சியை போட்டு வதக்குவோம். ஏன்னா இப்போ லீக்ஸ், கேரட், அதோட வந்து கோவா எல்லாம் எங்களுக்கு வேகமாக வதங்கிடும். அதனால் இதுகளை முதல் நாங்கள் போட்டு வதக்கி எடுப்போம். இப்படியே வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த மிளகறி எல்லாமே வதங்கிட்டுது. இதோட என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் கேரட்டை வந்து சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா கோவா லீக்ஸையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே கலந்து விடுவோம். இதுக்கு வந்து நாங்கள் பெரிய அளவு எண்ணெய் விடையில என்னென்னா இப்போ கருவாடு பொரிச்ச எண்ணெய் இருந்தது தான், அதிலே தான் இந்த பிரட்டலை வந்து செய்து கொள்கிறோம்.
ம்
இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்வோம். கருவாட்டுக்கு எங்களுக்கு பெரிய அளவில் உப்பு இல்லை, அதனால் வந்து நாங்கள் உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்படியே இந்த லீக்ஸ், கோவா அதோட வந்து கேரட் எல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் போட்டது எங்களுக்கு நல்லாவே மரக்கறி எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ கொஞ்சமாக நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லாட்டி கட்டர் தூள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ தூள் வகை சேர்க்காமலுக்கும் தனியாகவும் அப்படியே சேர்த்து தனியாகவே சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ தூள்கள் ஒன்றும் போடாமலுக்கும் நாங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு மெல்லிய உரைப்பு இருக்கிறதுக்காக பச்சை மிளகா சேர்த்துருக்கிறோம். என்றாலும் வந்து ஒரு சின்ன எங்களுக்கு உரைப்பு இருக்கிறதுக்காக கொஞ்சம் தூள் சேர்த்துருக்குறோம். இப்படி நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரட்டலுக்கு வந்து கடைசியாக வந்து கருவாடு பொரிச்சு தானே வச்சுருந்தோம் நாங்கள், கடைசியாக வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். அதையும் அப்படியே கலந்து விடுவோம். இனி வந்து அடுப்பு எரிக்காமல் விட்டாச்சு. ஆனால் அந்த அடுப்பு எரிய குளிருக்கு நல்லா இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம், நல்ல வடிவாக அவிச்சு வச்சிருக்கிறோம் புட்டு பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது புட்டு உண்மையிலுமே. இதை வந்து சேர்த்து கொள்ளுவோம். அப்படியே சில புட்டு கட்டியல் வந்து அப்படியே நீத்துப்பட்டி அச்சோட போகுது என்ன.
ம்
இப்போ நல்ல வடிவாக கலந்து விட வேணும்.
இதுதான் புட்டு கொத்து.
உப்பு கொத்தா தான் மாறுது. அதான் நான் பார்க்க ஒரு டக்குன்னு
ம்
இதுக்கு வந்து நெத்தலி கருவாடு நாங்கள் வளமையை விட இப்போ நல்லா கூடுதலான நெத்தலி கருவாடு போட்டிருக்கிறோம்.
இந்த வாசம் வருது பார்த்தீங்க.
ம் இன்னும் கொஞ்சம் புட்டு இருக்கு, கலப்பமே கலவை கூட வேலை இருக்கு.
ஓ ஆக்களும் கூட தானே கலவுங்க.
ம் அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல ஒரு நெத்தலி மிரக்கறி எல்லாம் சேர்ந்த ஒரு புட்டு வந்து ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் அப்படியே இறக்குவோம் என்ன, இறக்கி போட்டு சாப்பிடுவோம்.
ம் நெத்தலி புட்டுண்டாலும் சரி, நெத்தலி கொ என்ன புட்டு கொத்தண்டாலும் சரி.
சரியோ.
அதோட இந்த மழை மழை நேரத்தில் வந்து இறைச்சி வகைகள் வந்து கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும்.
ம்
கூடுதலாக வந்து இந்த வருத்தங்கள் அதுகளெல்லாம் தொற்றுறதுக்குரிய வாய்ப்பு வந்து கூடுதலாக இருக்கும்.
அதான் அதான் கூடுதலாக கருவாடுகள் மரக்கறி எல்லாம் ஓகே. ஆனால் மரக்கறி விற்கிற விலை தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ம் அதுதான்.
சரி, நாங்கள் அப்படியே சாப்பிடுவோமே என்ன.
ஓ
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா சுட சுட எங்களோட நெத்தலி புட்டு. ரைட், சாப்பிடுவோமே என்ன.
ஓ
ம்
இப்போ சாப்பிட்டு பார்ப்போமே.
ம்
இன்றைக்கு வந்து நெத்தலி புட்டு
நெத்தலி மட்டுமில்லை, அதுக்குள்ள உள்ளூடுகள் நிறைய கிடக்கு, நிறைய கிடக்கு.
நிறைய கிடக்குதோ. அதோட மாமாண்ட தங்கச்சியும் வந்திருக்கிறா,
ம்
மகளை பார்க்குறதுக்கு வந்துவான்னு.
நேற்று நாங்கள் பின்னேரம் தான் வந்து நாங்கள் அப்படியே வெள்ளனே வந்துட்டோம். அதோட அப்பம்மா எல்லாம் ஹாஸ்பிட்டல்லே வந்து பார்த்தது இல்லைன்னா
ம் அந்த மாதிரி தான் இருக்குது.
உண்மையிலுமே நல்ல ஒரு சுவையாக இருக்கு என்ன.
இது வந்து என்ன சொல்லுங்க மேம், சட்டி நீங்கள் அடுப்புலேருந்து இறக்கி இருக்கக்கூடாது, சுட சுட அள்ளி போட்டிருக்கணும்.
ஆனால் சுடுதான் ரெண்டாலும் அந்த குளிருக்கு டக்குன்னு ஆறுன மாதிரி இருக்கணும்.
ம்
இப்போ கன நேரம் சொல்லி இறக்கின உடனே தான் சாப்பிட்றோம்.
ஓ, இந்த
ஆறிட்டு டக்குன்னு.
ம்
பனிக்குடியிருப்பு உண்மையாகவே தான் ஒரு
ம் தனியாக இப்போ நெத்திலி போடக்க வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ இதாக இருக்காது.
ஓ
இப்படியே மிளகறியெல்லாம் சேர்ந்து சாப்பிடக்க இன்னும் சுவையாக இருக்கும் உண்மையிலுமே.
தங்கச்சியும் பவனியெல்லாம் வந்து வந்திருக்கிறா. என்ன சாப்பாடு நல்லா இருக்கும்.
சத்தம் போடாம சாப்பிட்றா.
கொஞ்சம் சத்தம் போடாமல் சாப்பிட்றத பார்த்தா அது
நல்லா இருக்கும்.
ம்
நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
எனக்கு தான் நிறைய நெத்திலி கருவாடு வந்துட்டு போட.
எனக்கு நிறைய தான் கிடக்கு.
ம் அப்போ வந்துருக்கான் இங்கே எனக்கு
எல்லாருக்கும் நிறைய வேண்டாம் இல்லை சொல்கிறார். அப்போ நிறைய தான் போட்டுருக்கு.
எனக்கு தான் வர இல்லை போல.
ஆ இங்கே நிறைய வந்திருக்கும். இந்தாங்க நிறைய கருவாடு, பிடிச்ச கருவாடு.
உண்மையாகவே சோக்காக இருக்கு. என்ன
ம்
ம் உண்மையாக நல்ல ஒரு சாப்பாடு.
சாப்பிட ஒரு
ஆனால் அந்த பெரிய லெவலில் எண்ணெய் இல்லை பாருங்க. எனக்கு எண்ணெய்
ஓ
ம்
சேர்க்காதபடியே எண்ணெய் இல்லை எனக்கு.
ஏதோ அது ஒரு கொத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொத்து ரொட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம் அப்போ இதுக்கு முட்டையெல்லாம் சேர்த்ததுனாக்க புட்டு கொத்து மாதிரியே இருக்கும் இருக்கும்.
ம் முட்டை சேர்த்துருந்தா சரி.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் இன்றைக்கு இரவுக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
அதோட நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் எங்கட காணொளி உண்டு.
காணொளி வந்து சமையல் காணொளி வந்திருக்கு என்ன.
ம் அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
ம்.
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.